ரொம்ப ஒரு வருந்தக்கூடிய வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நாம் தேங்காயை முழுமையாக தொலைச்சிட்டு வர்றது. இன்றைக்கு நிறைய வீடுகளில் தேங்காயை பார்த்தாலே பதறக்கூடிய பயப்படக்கூடிய ஒரு மனநிலை வந்துருச்சு. இன்னும் வேடிக்கையாக சொல்ல போனால் தேங்காயை வந்து பல வீடுகளில் பிள்ளையாருக்கு மட்டும்தான் காட்டுவாங்க, மற்ற யாருக்கும் தேங்காயே வேண்டாம். ஏன்னா தேங்காயே வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப கெடுதியான விஷயம், தேங்காய் வந்து கொலஸ்ட்ராலை ஏற்றிரும், தேங்காய் நல்லதில்லைன்னு ஒரு பெரிய ஒரு மடத்தனமான ஒரு மித்து வந்து நம்மளுடைய பல தமிழ் குடும்பங்கள் மத்தியில் வந்து பரவிக்கிட்டே வருது. என்ன காரணம் அப்படின்னா, அடிப்படையில் இடைக்காலத்தில் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து தேங்காய் நிறையா சாப்பிட்டா உடல் எடை குண்டாயிரும், தேங்காய் நிறைய சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஏறிடும் ரத்தத்தில், அதனால் தேங்காயை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி மருத்துவ உலகமும் கூட தொடர்ந்து வலியுறுத்தினதுனால பல வீடுகளில் இன்றைக்கு தேங்காயை பயன்படுத்துறதே இல்லை. இது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஏன் தவறான விஷயம்னா, முதல்ல இந்த தேங்காயை பற்றி இப்படியாக வந்த செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வணிக விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். தேங்காய் ஒருவேளை நமக்கு மாரடைப்பை உருவாக்கக்கூடிய பொருளாக இருந்ததுன்னா, கிட்டத்தட்ட நமக்கெல்லாம் தெரிந்தும் தெரியாமலும் நாலாயிரம் ஐந்தாயிரம் ஆண்டுகளாக மூன்று வேளையும் தேங்காய் சாப்பிடக்கூடிய பல மக்கள் கேரளத்தில் இருக்காங்க, இலங்கையில் இருக்காங்க, தைவானில் இருக்காங்க, பிலிப்பைன்ஸில் இருக்காங்க, மலேசியாவில் இருந்தார்கள். தமிழகத்திலும் மிக அதிக அளவில் இதெல்லாம் பயன்படுத்தினாங்க. அப்போ அவ்வளோ பேருக்கு மாரடைப்பு மட்டும்தானே வந்திருக்கணும், அப்படியெல்லாம் வரவே இல்லையே. ஏன் அப்படி தேங்காயை வந்து இன்றைக்கு மொத்தமாக ஒதுக்குறோம் அப்படின்னு பார்த்தா, அறுபதுகளில் ஒரு பெரிய ஆய்வுகள் நடந்தது. அமெரிக்க அரசாங்கம் வந்து நிறைய ஒரு அவர்கள் உணவு வணிகத்தில் சில தாவர வித்து எண்ணெய்களை முன்னிறுத்துவதற்காக, சோயா எண்ணெய், சாய்ஃப்ளவர் எண்ணெய், கனோலா எண்ணெய் எல்லாம் முன்னிறுத்துவதற்காக, அவற்றினுடைய நல்ல குணங்களை நிறைய விளம்பரப்படுத்துவதற்காக ஆல்ரெடி மக்கள் பயன்படுத்தி வந்த சில எண்ணெய்களை வந்து புறக்கணிப்பதற்கு மனதளவில் அவர்களை தயார்படுத்துவதற்காக தேங்காயை பற்றி பல அவதூறு செய்திகளை இந்த வணிக உலகம் பரப்பிச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, தேங்காயில் வந்து நிறைய சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கு. இந்த சேச்சுரேட்டட் ஃபேட், லாரிக் அமிலம்னு சொல்லக்கூடிய இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து நேரடியாக இதயத்தினுடைய இரத்த குழாய்கள் எல்லாம் படிஞ்சு மாரடைப்பை உண்டாக்கிறோம். அதனால தேங்காய் எண்ணெயை சாப்பிடாதீங்க, தேங்காயை சாப்பிட்டா கூட அந்த எண்ணெயினுடைய சத்து உள்ளே போயிடும்னு சொல்லி தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. தேங்காயில் அந்த மாதிரியான சேச்சுரேட்டட் அமிலம் இருப்பது உண்மைதான், அது பொய் இல்லை. ஆனால் அந்த சேச்சுரேட்டட் ஆசிட் மட்டுமே இதயத்தினுடைய நாளத்துல இரத்த குழாயில போய் கொழுப்பை படி வைப்பது இல்லைங்கிறது தான் மிக முக்கியமான அவர்கள் சொல்லாத விஷயம். இன்னும் சொல்ல போனா அந்த தேங்காயில இருக்கக்கூடிய மோனோலாரின்னு ஒரு சத்து இருக்கு. இந்த லாரிக் அமிலத்திலிருந்து எடுக்கக்கூடிய மோனோலாரின்கிற சத்து உண்மையிலேயே நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரித்து மாரடைப்பை வருவதை கூட தடை செய்யக்கூடிய ஒரு பொருள்னு இன்றைக்கு நிறைய ஆய்வுகள்ல சொல்றாங்க. இந்த லாரிக் அமிலமும் மோனோலாரினும் தேங்காயை தவிர இருக்கக்கூடிய இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் மட்டும்தான். அந்த அளவுக்கு தாய்ப்பால் எவ்வளவு நோய் எதிர்ப்பாற்றலுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லி நாமெல்லாம் கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பொருள் வந்து தேங்காய். அப்படி ஒரு நல்ல விஷயத்த நம்ம வந்து மொத்தமாக தொலைத்து போயிட்டோம். இது நல்லதில்லை, இது கெட்டது அப்படின்னு சொல்லி வீட்டில் எந்த வீடுகள்லையும் இன்றைக்கு காய்கறிகளில் தேங்காய் போடுறதில்லை. இன்னும் சில நாகர்கோயில் பக்கத்தில் உள்ள மாவட்டங்களில் மட்டும்தான் இன்னைக்கு தேங்காயை வந்து கொஞ்சம் வந்து பயன்படுத்துகிறாங்க. வட மாவட்டங்களில், தமிழகத்து வட மாவட்டங்கள்லையும் சரி, பல இடங்கள்லையும் தேங்காய் சட்னி அரைக்கிறது இல்லை, தேங்காயை தூவி கொடுக்கறதில்ல, தேங்காயை வைத்து பண்டங்கள் கூட செய்கிறது கிடையாது. இது யாருக்கு மிகப்பெரிய தவறுன்னு பார்த்தா, ஒருவேளை வயதான நபர்களுக்கு இந்த தேங்காயை பயன்படுத்தாதனால பெரிதாக ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவ்வப்போது நமக்கு தேங்காய் மிக அவசியமான ஒரு பொருள். ஏன்னா அதுல நோய் எதிர்ப்பாற்றல் வர்றது மட்டும் கிடையாது, அந்த குழந்தை நல்ல ஊட்டமாக வருவதற்கும் உடலுக்கு தேவையான அளவுல எடை இருப்பதற்கும் அந்த நல்ல அந்த தேங்காயிலிருந்து கிடைக்கக்கூடிய சில ட்ரைகிளிசரைட்ஸ் வந்து அவசியமான ஒரு விஷயம். ஆனால் அதை எல்லாத்தையும் குழந்தைங்க இழந்துட்டு வராங்க. உண்மையிலேயே தேங்காயினுடைய சுவை நிறைய குழந்தைகளுக்கு பிடிக்கும். ஆனால் அதை காட்டாமல் வளர்த்ததுனால குழந்தைகளும் தேங்காயை வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் தேங்காயை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வயிற்றில் அன்றாடம் வந்து வயிற்று புண்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு துரித வாழ்வியல்ல வந்து ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது நிறைய வெளியிடங்களில் போய் உணவுகளை எடுக்கிறோம். நிறைய கண்ட கண்ட உணவுகள், அறிமுகம் இல்லாத உணவுகளை வந்து அவசியம் இல்லாத பொழுதுகள்லையோ இல்லை வந்து ஒரு நாகரிகம் கருதியோ சாப்பிட்டு நிறைய பேருக்கு வந்து வயிற்று புண்கள் உண்டு. அந்த வயிற்று புண்களை ஆற்றுவது வந்து தேங்காய் பால் வந்து அவ்வளவு சிறப்பான ஒரு உணவு. இந்த தேங்காய் பால்லையே வீட்டில் குழம்பு செய்வாங்க. தெற்கத்தி மக்கள் பார்த்தீங்கன்னா சொதி அப்படின்னு ஒரு பொருள் செய்வாங்க. தேங்காய் பாலில் நிறைய பாசி பருப்பும் சேர்த்து அந்த தேங்காய் பால் சொதிங்கிறது ரொம்ப பிரபலமான ஒரு உணவு திருநெல்வேலி பக்கத்தில். அப்புறம் தேங்காய் பாலை எடுத்து மணத்தக்காளி கீரையோடு சேர்த்து ஒரு கூட்டு மாதிரி கறி மாதிரி செய்வாங்க. அது எல்லாமே உடலை குளிர்ப்பிச்சு வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உணவு.
தேங்காய் பாலுக்கு மட்டும்தான் குடல்ல புண்களை ஆற்றக்கூடிய பெரும் ஆற்றல் வந்து மணத்தக்காளி கீரையை தாண்டி இருக்கக்கூடிய ஒரே பொருள் தேங்காய் பால் மட்டும்தான். ஒரு குழந்தை ரொம்ப பியூனியா இருக்கு, எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த குழந்தை எடை போட மாட்டேங்குது, மெலிந்தே இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நல்ல நல்ல தேங்காய் பாலும் ஆப்பமும் சேர்ந்து கொடுத்தா அந்த உணவுலேயே அந்த குழந்தைக்கு வந்து உடல் எடை கூடும். வீட்டில் நொறுவலாக சாயந்தர நிலையில அந்த குழந்தைக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணும்னா வெறும் பொட்டுக்கடலையும் தேங்காய் துருவலையும் சேர்த்து கொஞ்சம் நாட்டு வெல்லத்தை தூவி அந்த குழந்தைக்கு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அந்த குழந்தையினோட எடை வந்து நல்லா கூட ஆரம்பிக்கும். இதை தவிர ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் ஒன்பது பத்து மாதத்துல பிறக்க வேண்டிய குழந்தை ஒரு நாலைந்து வாரங்களுக்கு முன்னாடியோ இல்லைன்னா சில நேரங்கள்ல வந்து ஏழரை மாதம் எட்டு மாதத்துல ஒரு மகவு பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தையை வந்து ரொம்ப போ போற்றி பாதுகாத்து கொண்டு வரணும். ஏன்னா கருப்பைக்குள்ள இருக்க வேண்டிய கடைசி ஆறு ஏழு வாரம் அந்த பாதுகாப்பை விட்டு வெளியேறி இந்த பிரபஞ்சத்துல வந்து இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஈஸியாக தொற்று நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா நுரையீரல் தொற்று நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதை தாண்டி அந்த கடைசி இரண்டு ஏழு எட்டு வாரங்கள்ல அந்த தோல் நல்லா கொழுப்பு படிதல் ஏற்பட்டு ஒரு பக்குவமாக அதனுடைய தோலுக்கு அடியில வந்து கொழுப்பு வர வேண்டிய காலத்துல அது வெளியே வந்துடுறதுனால ரொம்ப ஒரு பியூனிக்கா இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு அதனுடைய உடல் எடையை கூட்டுவதற்கு அந்த காலத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா செக்குல ஆட்டுன அந்த தேங்காய் எண்ணெயவோ இல்லைன்னா அந்த தேங்காய் பாலை தான் அந்த குழந்தை நல்லா வீனிங் ஃபுட்டுக்கு வரும் பொழுது ஒரு ஐந்தாறு மாதங்கள்ல தாய்ப்பால் முடிச்சு அதுக்கப்புறம் திட உணவு ஆரம்பிக்கும் பொழுது அந்த தேங்காய் செக்கில் ஆட்டின எண்ணெயை தான் அதில் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாங்க. தேங்காய் பாலை வந்து சேர்த்து ஊற்றி கொடுப்பாங்க. அப்போ அந்த குழந்தை எடை வந்து மடமடன்னு ஒரு ஒன்பது ஒன்பதரை மாதத்துல பிறந்த குழந்தையினுடைய எடையை ஒட்டி வேகமாக ஒட்டி வரும். இன்றைக்கு நவீன மருத்துவ உலகத்திலையும் கூட இது மாதிரி வந்து ஒரு சில நேரத்தில் ட்வின் பேபியாக வர்றதுல ஒரு குழந்தை ரொம்ப மெலிந்து இருந்தாலோ இல்லை சீக்கிரமாக பிறந்த குழந்தைக்கு மெலிவாக இருந்தாலோ நவீன மருத்துவத்தில் குழந்தை மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துலையும் இந்த கோகனட் ஆயிலிருந்து எடுக்கக்கூடிய ட்ரைகிளிசரைட்ஸை தான் நேரடியாக அதிக விலை உயர்ந்த மருந்துகளாக அவங்க கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு தேங்காய் வந்து நம்மளுடைய வாழ்வுக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒரு பொருள்.